Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
போர் பதற்றம் உச்சத்தை எட்டி இருக்கிறது.
ஆமா.
பாகிஸ்தானும் பதிலுக்கு தாக்க ஆரம்பித்திருக்கிறது.
ம்.
அந்த அமிர்தசரஸ் அந்த பொற்கோயிலை குறிவைத்தெல்லாம் ஏவுகணை வீசி இருக்கிறார்கள். அந்த சதி முறியடிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா தரப்புல இருந்தும் தாக்குதல் நடத்தி வராங்க. எப்படி பாக்குறீங்க?
இந்த போர் வந்துட்டு மிகப்பெரிய அளவுக்கு விரிவடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதுதான் நீங்கள் வந்துட்டு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த சம்பவங்கள்லாம் காட்டுது. கிட்டத்தட்ட இப்போ எல்லை பகுதிகளை நோக்கி அவங்க வந்துட்டு ராக்கெட்டை அடிச்சிருக்கிறாங்க. சில ஏவுகணையும் விட்டு தாக்கியிருக்கிறாங்க. சீனா கிட்ட இருந்து வாங்கின ஏவுகணைகள்லாம் விட்டு தாக்கியிருக்காங்க. அது வந்துட்டு அதற்கு எதிராக அந்த ஏவுகணைகள்லாம் இடைமறித்து தாக்குறதுக்கு S-400 அப்படின்னு ரஷ்யா கிட்ட வாங்கின நம்ம அந்த ஏவுகணை தடுப்பு சிஸ்டத்தை வந்துட்டு நம்ம பயன்படுத்தியிருக்கிறதா இன்னைக்கு செய்திகள் எல்லாம் வருது. ஆக இது வந்துட்டு பெரிய அளவுக்கு தான் விரிவடையுது. அதே மாதிரி அவங்களுக்கு என்ன இந்த தடவை பாகிஸ்தானுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய நெருக்கடி என்னன்னா, முன்னாடி அவங்க வந்துட்டு இந்த புல்வாமா தாக்குதலுக்கு பின்னாடி இந்தியா பண்ண அந்த துல்லியமான தாக்குதல், சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை வந்துட்டு அவங்க ரொம்ப இமேஜினேட்டிவ், சும்மா அதிகப்படுத்தலாம் சொல்கிறாங்க. நாங்கள் அவங்களோட விமானம்லாம் சுட்டு வீழ்த்துனீங்க, இதை பாருங்க அவங்களோட விமானி ஒருத்தர் பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் சொல்லி ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணாங்க. ஆனால் இந்த முறை அந்த மாதிரி பண்ண முடியலை. அந்த 9 முகாம்களை வந்துட்டு சரியாக குறிவைத்து துல்லியமாக அழித்து ஒழிக்கப்பட்டு விட்டுச்சு. ஸோ அந்த அளவுக்கான தாக்குதல் இது. அது மட்டும் இல்லாமல் எந்த சிவிலியன் டார்கெட்டையும் வந்துட்டு அட்டாக் பண்ணவே இல்லை. முழுக்க இதெல்லாம் இது பண்ணுறதுனால அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு பெரிய அளவுக்கு ஒரு கவுண்டர் அஃபென்சிவ் பண்ண முடியாத அளவுக்கு பாகிஸ்தான் தள்ளப்பட்டிருக்குது. அப்படி பண்ணாலும் அது ஒரு பெரிய போராது, பாகிஸ்தானே வந்துட்டு அந்த போரை வந்துட்டு விரிவுபடுத்துறதா ஆகும் அப்படின்றதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லையோர நம்முடைய படையணிகளினுடைய அந்த இருப்புகளை எல்லாம் குறி வச்சு அந்த தாக்குதலை நடத்துகிறாங்க. அது எல்லை மீறி வந்து மக்கள் மத்தியில் விடுது. அதனுடைய விளைவு தான் 15 பேர் வரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறதா இப்போ வந்திருக்கக்கூடிய செய்திகள்லாம் வந்துட்டு சொல்லுது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, பாகிஸ்தானுக்கு வந்துட்டு அரசியல் ரீதியான ஒரு அழுத்தம் அந்த நாட்டு அரசுக்கு, இன்னொன்று அந்த நாட்டு இராணுவத்திற்கு ஒரு கௌரவ பிரச்சனை, இது ரெண்டுமே இப்போ ஏற்பட்டு போச்சு. அவங்க பாதுகாத்த பயங்கரவாதிகளினுடைய அந்த முகாம்கள் எல்லாம் தகர்க்கப்பட்டு விட்டன அப்படின்றது. மூணாவதா இன்னொரு இடம் என்னன்னா, இன்னைக்கு வந்துட்டு எதிர்கட்சிகளினுடைய தலைவர்கள் கூட்டத்தை கூட்டின அரசு என்ன சொல்லிடுச்சுன்னா, இந்த சிந்தூர் இந்த ஆப்ரேஷன் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னோம்னா தொடரும், அது முடிக்கப்படலை அப்படின்ட்டு. இது எல்லாம் எதிர்பார்த்தது தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தாக்குதல் நடத்திட்டோம்னா அவங்க சும்மா இருக்க போகிறதில்லை அப்படின்றது இவங்க எதிர்பார்த்துருக்குறாங்க. இவங்களுடைய படையணிகள் வந்துட்டு இந்திய தரப்புல வந்துட்டு எல்லாம் ரெடியாக தான் இருக்கிறாங்க. அதனால் நிச்சயமாக அது வந்துட்டு விரிவடையும். அப்படிப்பட்ட தாக்குதல் எந்த அளவுக்கு வேணாலும் போகலாம். ஏன்னா பாகிஸ்தானுடைய ஒரு அமைச்சர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்ககிட்ட அந்த அணு ஆயுதங்கள் இருக்குது பார்த்துக்குங்க அப்படின்ற அளவுக்கு அவங்க சொல்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு போனோம்னா இந்தியா தான் வந்துட்டு என்னன்னா not first to use, முதல்ல நாங்கள் வந்துட்டு அணு ஆயுதத்தை பயன்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுய கட்டுப்பாடு, செல்ஃப் மொரட்டோரியம்னு சொல்லுவாங்க, அப்படி ஒன்றத்தை வந்துட்டு விதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அப்படி கிடையாது.
நாங்கள் எந்த போர்னு ஒன்று வந்துச்சுன்னா நிச்சயம் நாங்கள் பயன்படுத்துவோம், we have the right to use, எங்களுடைய பவர் என்னவோ அதை நாங்கள் காட்டிடுவோம் அப்படின்னு. அப்படி ஒன்று வந்துச்சு அப்படின்னம்னா அப்போவே வந்துட்டு இந்திய ராணுவத்தின் சார்பாக பதில் சொல்லப்பட்டது. அந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் பாகிஸ்தான்ற ஒரு இடத்த வந்துட்டு தேடுறதுக்கு மேப்பில் கூட வழி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்திய ராணுவத்தின் சார்பாக சொல்லப்பட்டது. இதெல்லாம் இந்த நாடாளுமன்ற தாக்குதலுக்கு பின்னாடி ஏற்பட்ட அந்த உரையாடல்கள், இதெல்லாம் மிரட்டல்கள்னு கூட சொல்லலாம். அப்படியேப்பட்ட ஒரு நிலை. ஸோ இப்போ இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னம்னா பாகிஸ்தான் வந்து அதுக்கு ஒரு பதிலடி வந்துட்டு கொடுக்கணும். கொடுக்குற பதிலடியை வந்துட்டு அது மறுபடியும் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை அது ஊக்குவிக்காத அளவுக்கு கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு நிலையை வந்துட்டு இந்திய ஒன்றிய அரசும் இந்தியாவுடைய பாதுகாப்பு படைகளும் எடுத்திருக்குது. பாதுகாப்பு படைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம லிமிட்டட் ஸ்ட்ரைக்குன்னு பண்ணுறது தான் அவங்க தொடர்ந்து இப்படிப்பட்ட தாக்குதலெல்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறதுக்கு காரணம். அதனால ஒரு வழியாக அவங்கள வந்துட்டு இந்த தாக்குதலை நடத்த விடாத அளவுக்கு அவங்கள வந்துட்டு முடக்கிடணும். அப்போ ஒரு 20 வருஷத்துக்கு வந்துட்டு எதுவும் பிரச்சனை இருக்காது அப்படின்றது நீண்ட காலமாக பேசப்பட்ட ஒரு விஷயம். ஸோ இந்த கோணத்துல தான் வந்துட்டு எல்லாம் போயிட்டு இருக்குது.
பாகிஸ்தானுக்கு இப்ப மறைமுகமா சீனா உதவுது அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கு.
இல்லை, யார் உதவுறாங்க அப்படின்றத பொறுத்து இல்லை, எந்த நாடு வேணாலும் உதவலாம். இப்போ இந்தியா அமெரிக்கா ரெண்டு பேருக்கும் வந்துட்டு விமானங்கள் அவங்ககிட்ட F-16 இருக்குது.
ம்.
நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ பிரான்ஸுக்கிட்டேருந்து வாங்கின பெரிய அட்வான்ஸ்டு இரட்டை என்ஜின் அந்த ஃபைட்டர் ஜெட்ஸ் எல்லாம் இருக்குது.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னோம்னா ஏற்கனவே மிராஜ் இருக்குது, மிக் இருக்குது, எல்லாமே இருக்குது, ரஃபால் இருக்குது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னோம்னா இதெல்லாம் பிரச்சனை. யார் உதவுனாலும் அம்யூனிஷனை தான் கொடுக்க முடியும், போருக்கு ஒன்றும் இறங்க முடியாது. ஏன்னா இந்தியா வந்துட்டு ஒரு சரியான நிலைப்பாடு ஒன்று எடுத்துருச்சு. எங்களுக்கு எதிரான எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தினுடைய பாதிப்பு அதுதான் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக சொல்கிறதுக்கு பல சம்பவங்கள் இருக்குது. அது கடைசியாக தான் பகல் இது தாக்குதல் நடந்திருக்கு. அதில் 26 பேர் செத்து போயிருக்காங்க. அதனால் இதில் வந்துட்டு இவங்க திருப்பி அடிக்கிறதுக்கான எல்லா விதமான உரிமையும் இந்தியாவுக்கு வந்துருச்சு. அதுதான் இவங்க அடிக்கிறாங்க. இப்போ பாகிஸ்தான் நடத்தக்கூடிய பதில் தாக்குதலுக்கு பதிலடி நடவடிக்கைகளை இந்தியா எடுத்துட்டு இருக்குது.
ம்.
இதோட பாகிஸ்தானுக்கு இன்னொரு தலைவலி என்னன்னா, அந்த ஊரில் இருக்கக்கூடிய இவர்களுக்கு எதிரான பாகிஸ்தானால் அடக்கப்படக்கூடிய சில இனங்கள், பாஸ்தூன், அப்புறம் என்ன அந்த பலூச்சிஸ்தான், பலூச்சு, இவங்கெல்லாம் வந்துட்டு எதிர்த்தாக்குதல் நடத்துகிறாங்க. இப்போ கராச்சி, லாகூர், இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா குண்டுகள், சக்தி வாய்ந்த குண்டுகள் வெடிச்சிருக்குது. இதெல்லாம் எப்படி நடந்திருக்குது, இதெல்லாம் வந்துட்டு வேற அவங்களுக்குள்ள ஒரு பெரிய அச்சத்தை மூட்டி இருக்குது. ஸோ ஒரே நேரத்தில் இது ரெண்டும் நடக்குது அப்படின்ற அளவுக்கு நடந்திருக்கு. அதனால இது பாகிஸ்தான் இராணுவத்துக்கு ஒரு பெரிய ஒரு மூக்கறுப்பாக போய் போச்சு. அதனால அவங்க நிச்சயமா ஒரு பெரிய போருக்கு வருவாங்க. அதை தவிர்க்க முடியாத ஒரு நிலை ஏற்படும். வேறு ஒரு நாடு, அமெரிக்கா போன்ற நாடு தலையிட்டு இதுக்கு மேலே இது வேணான்னு சொல்லாமல் மூவ் பண்ணாங்களே தவிர மற்றபடி இது வந்துட்டு ஒரு பெரிய போராக விரிவடைவதற்கான சாத்தியக்கூறு இருக்குது.
ம்.
சீனா ஹெல்ப் பண்ணும், அதனாலலாம் இந்தியா வந்துட்டு பின்வாங்கிறது அப்படின்றதெல்லாம் இல்லை. ஏன்னா இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலம் என்னன்னா படை பலமும் இருக்குது, ஆயுத பலமும் இருக்குது. ஆயுத பலம்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா மிசைல்ஸ், நம்ம வந்துட்டு விமானங்கள் தான் போயிட்டு தாக்கணுன்றது அவசியம் கிடையாது. ஒரு 300 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு இலக்குகளை திட்டவட்டமாக ஒன்றுமே இல்லாதபடி அழிக்கக்கூடிய ஒரு பிருத்திவி ஏவுகணை இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு 1000 கிலோ எடை உள்ள குண்டுகளை கொண்டு போவோம். அதுக்கப்புறம் 700 கிலோவுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா அதான் அக்னி 1. அப்புறம் 1500 கிலோமீட்டருக்கு இன்னொரு அக்னி 2. அப்புறம் 3000 கிலோமீட்டருக்கு அக்னி 3. அப்புறம் 3000 கிலோமீட்டருக்கு மேலே அக்னி 4. 5000 கிலோமீட்டருக்கு மேலேயும் போய் சென்று துல்லியமாக இலக்குகளை தாக்கக்கூடிய அக்னி 5. ஸோ இந்த அக்னி கிளாஸ் ஏவுகணைகள் ஒரு பக்கம், இதுதான் வந்துட்டு நம்முடைய பெரிய ஆயுத பலம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவோடு நம்ம சேர்ந்து தயாரித்த அந்த பிரம்மோஸ் இந்த ஏவுகணைகள்லாம் இருக்குது. இது இல்லாத டிஆர்டிஓ டெவலப் பண்ண அக்னி கிளாஸ் ஏவுகணைகள்லாம் நம்ம DRDO defence research and development organisation அப்படின்னு சொல்லக்கூடிய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு உருவாக்குனது தான். அவங்க உருவாக்கி இருக்கக்கூடிய அஸ்திரா, ஆகாஷ் இந்த 2 ஏவுகணைகள் இருக்குது. ஸோ அதனால் எப்படிப்பட்ட இது உள்ளே வந்தாலும் அதை வந்துட்டு எதிர்த்து அடிக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு பலம் இருக்குது. அது இல்லாத நம்மளுக்கும் ஒரு டிஃபென்ஸு மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்துட்டு நம்ம வச்சுருக்கிறோம். அதை வந்துட்டு நம்ம மறுக்கக்கூடாது. அதாவது வெளியில இருந்துட்டு மிசைல் வந்துச்சுன்னா அதை தடுத்து தாக்கி அடிக்கக்கூடியது S-400 மட்டும் இல்லாமல் நம்மளே ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டம் உருவாக்கி வச்சிருக்கிறோம்.
ம், ம்.
அதனால் எல்லா விதத்துலையும் வந்துட்டு இந்தியா ஒரு ப்ரிப்பேர்ட்னஸில் தான் இருக்குது.
ம், ம், ம்.
ஆமாம், சார், ஒரு 15 நாள் ஒரு 3 வாரத்துக்கான ஒரு போருக்கு வந்துட்டு இந்தியா தயாராக தான் இருக்குது.
இல்ல பாகிஸ்தான் 3 வாரத்துக்கான இல்ல பாகிஸ்தானுக்குள்ள இருக்கிற அந்த உள்நாட்டு பிரச்சனை, பொருளாதார நெருக்கடி, அப்புறம் இந்தியாவை கம்பேர் பண்றப்ப நீங்க சொல்ற மாதிரி இப்ப கொஞ்சம் எல்லாம் கம்மி தான்.
3 வாரம்
ஆனா எந்த தைரியத்துல இவ்வளவு தீவிரமா இறங்கியிருக்காங்க?
இல்லை, ஆரம்பத்துலேருந்து இந்த மதவாத அரசியலினுடைய மிகப்பெரிய பிரச்சனையே அதுதான். ஒரு மதவாத நாடாக அவங்க அறிவிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக்கள் நல திட்டங்கள் அப்படின்றதையெல்லாம் விட ஒரு இந்தியா பைட்டிங், இந்தியாவுக்கு எதிராக நம்ம சர்வை பண்ணணும், இந்தியாவை நம்ம விட்டுறக்கூடாது, இந்தியாவை நம்ம அடிக்கணும், இந்தியாவுக்கு இணையா நம்ம தான், அப்படிதான் அவங்க வந்துட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. அது என்ன மிகப்பெரிய அளவுக்கு இந்தியாவும் இவங்கள வச்சு நிறைய டிஃபென்ஸ் ஸ்பெண்டிங் பாதுகாப்புக்காக செலவு பண்ணுறோம், அவங்களும் அதே மாதிரி செலவு பண்ணுறாங்க. மற்றபடி மேம்பாடு அப்படின்றது பெருசாக இல்லை. இப்போ பாகிஸ்தான் போன்ற ஒரு நாடு வளங்கள்லாம் இருக்குது, விவசாய நாடு தான் அதுவும் கூட.
ம், ம்.
அது வந்துட்டு ஒரு அளவுக்கு தான் வந்துட்டு போக முடியும். இப்போ இந்தியா மாதிரி பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட உற்பத்திகள்லாம் அதையே modi போன்ற அரசுகள் வந்துட்டு முடங்கிக்கிட்டு எல்லாத்தையும் வெளிநாட்டு முதலீடுகள்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம், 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 ம்.
அது modi ஸ்டாலின் வரைக்கும் அதில் ஒன்று தான் எல்லாமே. அப்படி இருக்கும்போது பாகிஸ்தான் போன்ற ஒரு சிறிய நாட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அமைதி ரொம்ப தேவை. ஒரு பெரிய போரை நடத்திட்டு அதுக்கப்புறம் அந்த நாட்டால் வந்துட்டு பொருளாதார ரீதியாக நிற்க முடியாது. இது அவங்களுக்கு இருக்கிற இது. முக்கியமாக இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு என்ன ஆயிருக்குன்னா அங்கே இருக்கக்கூடிய பப்ளிக் ஒப்பீனியனே வந்துட்டு பாகிஸ்தானுக்கு எதிராக திரும்பி இருக்குது. இது தப்பு, அவங்க யாரு? டூரிஸ்டுகளை போயிட்டு அடிச்சுட்டு வர்றதுன்னு அது இது பயன்படுத்துறதெல்லாம் பாகிஸ்தான் தான் அப்படின்றது அந்த நாட்டு மக்களுக்கும் தெரியும். புரியுதுங்களா? இல்லாட்டி அவங்க எங்கேருந்து அவங்களுக்கு துப்பாக்கி வந்துச்சு, எங்கேருந்து யார் பயிற்சி கொடுத்தது, எப்படி அவங்க உள்ளே போகிறாங்க, யார் அதுக்கு கவர் கொடுக்கறது? அதாவது அவங்க கிராஸ் பண்ணும்போது ஃபயரிங்க நடுவில் வந்துட்டு அவங்க கிராஸ் ஆகி வந்துடுவாங்க. எல்லைக்கு மேலே ஒரு துப்பாக்கி சூடு நடக்கும்போது இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த கவரேஜில் வந்துட்டு அப்படியே உள்ளே வந்துடுவாங்க, எல்லைக்குள்ளே வந்துடுவாங்க. இப்படி தான் வந்துட்டு எல்லாமே இந்த ஊடுருவல் நடக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் வந்துட்டு பாகிஸ்தான்லேயே வந்துட்டு உள்ளூர் என்னன்னா எதுக்கு இந்த மாதிரி சீண்டிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துட்டு வந்துருச்சு. ஸோ அது ஒரு அட்வர்ஸான ஒரு ஒப்பீனியன், இதுதான் ரொம்ப முக்கியம். இப்படிப்பட்ட ஒரு சூழல் வந்துட்டு இந்தியாவுக்கு சாதகமாக இருக்குது. ரெண்டாவது, இந்தியா என்ன பண்ணிட்டாங்க, இந்தியானுடைய இந்த இந்த தாக்குதலுக்கு எதிராக ஒரு பப்ளிக் ஒப்பீனியன், நாடுகள் இடையிலான ஒப்பீனியன் வந்துட்டு இந்தியாவுக்கு சாதகமாக வந்துருச்சு. இதுதான் வந்துட்டு பாகிஸ்தானுக்கு ரொம்ப அட்வர்ஸ் ஆயிடுச்சு. இருந்தாலும் கூட அந்த நாட்டினுடைய அரசியலும் சரி, அந்த நாட்டினுடைய இராணுவமும் சரி, அது இந்தியா வந்துட்டு ரத்தம் சிந்த வைக்கணும், டு பிளேட் இந்தியா அப்படின்றது அவங்களுடைய நோக்கம். ஒரு போருக்கு போயிட்டு இந்தியாவை தோற்கடிக்க முடியாது, ஜெயிக்க முடியாது. எனவே இந்தியாவை ரத்தம் சிந்த வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த எல்லை தாண்டிய பயங்கரவாதம் அப்படின்றத அவங்க பண்றாங்க. அதுதான் எவ்வளோ பெரிய இதெல்லாம் வச்சுக்கிட்டு பயிற்சி முகாமெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு பாகிஸ்தான் பட்ஜெட்ல டிஃபென்ஸுக்கு ஒதுக்கக்கூடிய நிதியில வந்துட்டு 40% எங்கே போச்சுன்னு தெரியலன்றாங்க. அந்த 40% நிதியில வந்துட்டு பெருமளவிற்கு அது போன இடம் எங்க அப்படின்னம்னா இந்த எல்லை தாண்டிய பயங்கரவாதம், இங்கே இந்தியாவிற்கு எதிரான அந்த தீவிரவாத அமைப்புகள், ஜெய்ஷ் முகமதா இருந்தாலும் சரி, லஷ்கர் இ தய்யிபாவாக இருந்தாலும் சரி, ஹிஸ்புல் முஜாஹிதீன், அல்பாதர் இப்படின்னு ஏகப்பட்ட இயக்கங்களை வந்துட்டு அவங்க வச்சுக்கிட்டு ஃபீடு பண்ணுறதெல்லாம் என்னென்னா India to bleed India. So இதுதான் இங்கே வந்துட்டு பிரச்சனை. அப்போது ஒரு கட்டம் இருக்குது, எவ்வளோ காலம் தான் வந்துட்டு இப்படி அடிச்சுக்கிட்டே இருக்கிறது அப்படின்னு. ரெண்டு விதமான சொல்யூஷன். ஒன்று, ஒரு வழியாக அடிச்சு முடிக்கணும், ராணுவ ரீதியாக தீர்வு காணணுன்ற மாதிரி அடிச்சிடணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் இருக்குது, ஒரு ஃபார்முலா. இன்னொன்று என்னன்னா அடிக்கணும், அதே நேரத்தில் இந்த காஷ்மீர் பிரச்சனையை பேசி தீர்த்து அதன் மூலமாக வந்துட்டு ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்தி இந்த பிரச்சனையை தீர்வு காணணும் அப்படின்றது இந்தியா கிட்ட இருக்கக்கூடிய ரெண்டு ஆப்ஷன். என்ன நடக்குதுன்றதை பொறுத்து இருந்து பார்க்கணும்.
இதுல இன்னொன்னு, பாகிஸ்தானை பெரும்பாலும் எல்லாரும் அதை குறைச்சுதான் மதிப்பிடுறாங்க, ஏன்னா இந்தியாவை கம்பேர் பண்றப்ப. இதை உக்ரைன் ரஷ்யா போரோட பொருத்தி பார்க்க முடியுமா? ஏன்னா உக்ரைனை 3 நாளில் பொருத்தி விடும், 2 நாளில் பொருத்தி விடும்னு ரஷ்யா. ஆனா இன்னைக்கு 2 வருஷம் தாண்டி போர் நடந்துகிட்டு தான் இருக்கு. பலம் குறைந்த நாடு அப்படின்னு பார்த்தாலுமே அதை கொஞ்சம் எடுத்து அடிச்சுக்கிட்டு தான் இருக்கு. அதை இங்க பொருத்தி பார்க்க முடியுமா?
அந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா அது ஆக்சுவலா சரியா புரியாத பேசுறதுன்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய கிழக்கு உக்ரைனுடைய அந்த டான்பாஸ் ரீஜன், டோனட்ஸ், இன்னொரு ரெண்டு மாகாணங்களை வந்துட்டு அவன் அப்படியே கைப்பற்றிட்டான். இதுல நிறைய இருக்கிறவங்க ரஷ்யன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அனெக்ஸ் பண்ணிட்டான் ரஷ்யா. அதை என்ன அப்ரூவ் பண்ணல உலக நாடுகள், அவ்வளவுதான். அந்த அளவுக்கு அவன் கேப்சர் பண்ணிட்டான். அவன் நினைச்சான்னா வந்துட்டு கீவை வந்துட்டு அழிச்சிட முடியும்.
ஸோ உக்ரைனுக்கு ஆதரவாக அமெரிக்கா நின்னது போயிடுச்சு, முடிஞ்சிருது. இப்போ வந்துட்டு வெஸ்டர்ன் யூரோப் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. ஸோ பொருளாதார ரீதியாகவும் சரி, ஆயுத ரீதியாகவும் சரி, அவங்க சப்போர்ட் பண்ண தான் போகிறாங்க. இவங்க அமெரிக்கா இவங்களுடைய திட்டம் என்ன, இந்த போரின் மூலமாக உக்ரைனுக்கு எதிரான அந்த தாக்குதலை நடத்தி வந்துட்டதன் மூலமாக ஒரு புதை சேதத்தில் சிக்கின மாதிரியான ஒரு சூழலை வந்துட்டு ரஷ்யாவுக்கு ஏற்படுத்துவான். வந்தால் மாட்டிக்கிட்டான், அவனை மேக்சிமம் வந்துட்டு ட்ரைன் அவுட் பண்ணிடுவான்ட்டு அவங்களுக்கு பெரிய இழப்பு தான் ரஷ்யாவுக்கு. போர்னு வந்துச்சுன்னா பெரிய இழப்பு தான் வரும் நிச்சயமாக. அது பாகிஸ்தானுக்கு மட்டும் இல்லை, நமக்கு வந்துட்டு பெரிய இழப்பு தான் ஏற்படும். மற்ற இதெல்லாம் விடுங்க, நம்முடைய உயிர் சேதம், நமது இராணுவ வீரர்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு சேதம் ஏற்படும். அது இல்லாத அசட்ஸ் எல்லாம் இருக்குது. அப்புறம் அந்த இடத்துல வந்துட்டு பொதுவான வாழ்க்கை இதெல்லாம் இருக்காது, லைஃப் ஆக்டிவிட்டீஸ் அதெல்லாம் வந்துட்டு இருக்காது. ஸோ அதனால் அங்கேயும் சரி இங்கேயும் சரி போரில் வெற்றி தோல்வின்றதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம் இன்றைய உலகத்தில். ஆனால் அழிவு அப்படின்றது வந்துட்டு அது ரெண்டு பேரும் பங்கு போட்டுக்க வேண்டியதுதான். ஆனால் இந்தியா பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, எழுந்திருக்காத அளவுக்கு அதை அடிச்சிடணும் பாகிஸ்தானை அப்படின்ற ஒரு கருத்து இங்கே வந்துட்டு பொதுவாக நிலவுது டிஃபென்ஸ் சர்க்கிள்ல.
இப்போ எந்த அளவுக்கு ரொம்ப தீவிரமா பாகிஸ்தான் இறங்குனா இந்தியா எதிர்த்து போரிட்டாலுமே சரி, எந்த லெவல் வரைக்கும் அந்த தாக்கம் பாதிப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது வந்துட்டு அந்த போரினுடைய உக்கிரத்தை பொறுத்து தான் அது. இப்போ இந்தியா கிட்ட இருக்கக்கூடிய ஸ்ட்ராங் டிஃபென்ஸ் லைன் ஒன்று, தாக்குதல் திறன் ஒன்று, பாதுகாப்பு திறன் ரெண்டு. அவங்ககிட்ட இருக்கக்கூடிய சாஹின் மிசைல்ஸ் அதெல்லாம் இருக்குது, 1 2 3 அவனும் வச்சிருக்கிறான். அதை வந்துட்டு கிட்டத்தட்ட அவனும் ஒரு 2000 கிலோமீட்டர் வரைக்கும் தொடுக்க முடியும் அந்த மிசைலை வச்சுக்கிட்டு. ஸோ அதனால் அவங்க எந்த நகரங்களையும் குறி வைக்கலாம். ரெண்டாவது, அவங்க நியூக்ளியர் இன்ஸ்டாலேஷனை குறி வச்சாங்கன்னா அது ரொம்ப ஆபத்தானது. அங்கே பார்க் இருக்குது, பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டர் இங்கே மும்பையில் இருக்குது. அப்புறம் இன்னும் பல இதெல்லாம் இருக்குது, அப்படி பரவாயில்ல இருக்குது. இந்தியாவும் குறி வைக்க முடியும், பரவாயில்ல குறி வைக்க முடியும், அடிக்க முடியும், தாக்க முடியும். ஆனால் அந்த அளவுக்கு உலக நாடுகள் விடுமா அப்படின்றது ஒரு கன்வென்ஷனல் வார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பெரிய முறை சார்ந்த ஒரு போராகவே இதை முடிச்சுறதுக்கு தான் பார்ப்பாங்க.
இல்ல இதுல இன்னும்
ஒரு 10 நாள் அப்படி போகும். இப்போ அடிக்கிறாங்க. இப்போ இது வரைக்கும் எல்லாத்தையுமே வந்துட்டு இந்தியா வந்துட்டு திருப்பி அடிச்சிருச்சு. இப்போ நேற்று நைட்ல இருந்துட்டு இப்போ நம்ம பேசக்கூடிய இந்த நேரம் வரைக்கும் அவங்க தாக்குனதெல்லாம் வந்துட்டு இவங்க திருப்பி அடிச்சிட்டாங்க. இது மேபி ஒரு வாரம் 10 நாள் தொடரலாம். அதுக்கு மேலே வந்துட்டு அது போச்சு அப்படின்னம்னா நம்ம சொல்கிற மாதிரி, நம்ம அச்சப்படுற மாதிரி ஒரு பெரிய போராக விரிவாயிடும்.
இதுல இன்னும் ஒரு சிக்கல் இருக்கிறதா சொல்லுவாங்க. வழக்கமா ஒரு 2 நாட்டுக்கு இடையில போர் நடக்குதுன்னா அது 2 நாட்டுக்கு சம்பந்தப்பட்டதா இருக்கும். இதுல தீவிரவாதம் சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால பழி அந்த பக்கம் போகலாம், ஒருவேளை ஏதாவது அவங்க பண்ணிட்டு அது சிக்கல்ல கொண்டு போய் விடலாம் அப்படின்றாங்க.
இல்லை, பயங்கரவாதிகள் கிட்ட வந்துட்டு எதுவும் இல்லை, நியூக்ளியர் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. எல்லாமே பாகிஸ்தான் கிட்ட தான் இருக்குது. பாகிஸ்தான் பண்ண ஒரு மிகப்பெரிய தவறு, இந்த காஷ்மீர் பிரச்சனையை வச்சு இந்தியா வந்துட்டு ரத்தம் சிந்த வைக்கணும்னு எடுத்த முடிவு பொலிட்டிக்கலி மிலிட்டரிலி ராங்.
அந்த மக்களுடைய நலம் சார்ந்தது கிடையாது. அதே மாதிரி இந்தியா பேச்சுவார்த்தைக்கு போவாத ஆயுத பலத்தின் மூலமாக காஷ்மீரை காத்துடலாம் அப்படின்னு நினைச்சதும் தப்பு. இதை நம்ம ஆரம்பத்திலிருந்து சொல்லிகிட்டே இருக்கிறோம். 2001 நாடாளுமன்ற தாக்குதலுக்கு பின்னான காலத்தில் காஷ்மீர் பிரச்சனையை மையப்படுத்தி பாகிஸ்தானோட ஒரு இணக்கப்பாட்டை கொண்டு தீர்வு கண்டு இணக்கப்பாட்டு கொண்டு வரன்றதான் வாஜ்பாய் ஏற்படுத்தி விட்ட முயற்சி தான் ஆக்ரா பேச்சுவார்த்தை. நீங்கள் அது இணையத்தில் போய் தேடினீங்கன்னா அப்போல்லாம் நாங்கள் ரொம்ப கீனாக அதை கவனித்தோம்.
ம்.
அந்த ஆக்ரா பேச்சுவார்த்தை தோத்துச்சு.
ம்.
ஏன்னா ஒரு எந்த அடிப்படையில் இந்த பேச்சுவார்த்தையை தொடங்குறதுன்னு வரும்போது காஷ்மீர் வந்துட்டு இரு நாடுகளுக்கு இடையே தகராறுக்குட்பட்ட ஒரு பகுதி அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சு அந்த பேச்சுவார்த்தையை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது அது அத்வானி எதிர்த்ததுனால எல்லாமே போயிடுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் மன்மோகன் சிங் வந்துட்டு bus diplomacy, confidence building measures அப்படியெல்லாம் அவர் பண்ணார்.
ம்.
பீப்புள் டு பீப்புள் கான்டாக்ட் எல்லாம்.
ம்.
அதையும் வந்துட்டு அடுத்தடுத்து வந்த அரசுகள், உதாரணத்துக்கு இந்த bjp அரசுலாம் கடைபிடிக்கல. இவங்க மதவாதிகள், அந்தாண்டியும் மதவாதிகள்.
ம்.
இப்போ நல்லா டஃப் ஆகி போச்சு. ரெண்டு மதவாதிகளும் வந்துட்டு அவனுடைய அரசியலுக்காக பண்ணுறான், முடிஞ்சிச்சு. இல்லாட்டி வந்துட்டு பஹல்காமில் வந்துட்டு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்குமா? யோசிச்சு பாருங்க. பஹல்காமில் மட்டும் இல்லை, அந்த நாளில் அந்த ஏப்ரல் 22ஆம் தேதி அது குல்மார்களையோ சோனாமார்களையோ எங்கேயுமே பாதுகாப்பு இல்லை. எங்கே வேணாலும் அவங்க பூந்திருக்க முடியும், அடிச்சிருக்க முடியும்.
ம்.
அப்படியான ஒரு நிலை தான் இருந்துச்சு. அதெல்லாம் விட்டுட்டாங்க. விட்டுட்டு பின்னாடி போயிட்டு நாங்கள் வந்துட்டு செந்தூர், குங்குமப்பொட்டு அப்படின்ட்டு இவங்க போயிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோதான்.
இப்போ உலகத்துல இருக்கிற பெரும்பாலான முதன்மையான வல்லரசு நாடுகள்லாம் இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிப்பது போல இருந்தது இதுக்கு முன்னாடி. பட் இந்த போருக்கு பிறகு எல்லாரும் கொஞ்சம் பேக் அடிக்கிற மாதிரி தெரியுது. இப்போ ட்ரம்ப் கூட ஷேம்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தி நேர்ந்து போயிட்டாரு. இன்னைக்கு வந்து பாகிஸ்தானும் எங்களுடைய ஃப்ரெண்டு தான் அப்படின்ற மாதிரி ரெண்டு பக்கமும் அரவணைக்கிறாரு.
அவன் ரெண்டு பேரும் ஆயுதம் விற்க, ரெண்டு பேருக்கிட்டையும் ஆயுதம் விற்கணும் இல்லையா? அது அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் தெரிஞ்ச கதை. ரஷ்யா பொறுத்த வரைக்கும் ஒரு நாடு நம்மளுடைய சைடுக்கு வரணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க. இப்படிதான் இப்போ ரஷ்யா கிட்ட வந்துட்டு நம்ம ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் வாங்குறது அமெரிக்கா விரும்புறதில்லை, ஒருபோதும் விரும்புறதில்லை. ஏன்? ஈரான் கிட்டேருந்து கேஸு கொண்டு வரக்கூடிய திட்டத்தையே அமெரிக்கா எதிர்த்ததுனால நம்ம கைவிட்டோம். அது 7 பில்லியன், 700 கோடி டாலர் விட்டோமே நம்ம. ஸோ அப்போ அந்த மாதிரி தான் இவங்களாம் இருக்காங்க.
ம்.
இவங்களெல்லாம் நம்பிலாம் ஒன்றும் அயலோர கொள்கையோ நம்முடைய பாதுகாப்பையோ நம்ம தீர்மானிக்கலை. நான் சொல்ல வரேன் ரெண்டு விடயங்களை.
ம்.
நான் ஒரு நீண்ட கால பத்திரிகையாளர் தான் இருந்து நான் பெற்ற அனுபவம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயுதங்களை பொறுத்தும், ஆயுத பலத்தை பொறுத்தும், ஆயுத திட்டங்கள் ஸ்ட்ராட்டஜியை பொறுத்தும் நம்ம நாடு அது ஒரு தன்னிச்சையான சுதந்திரத்தோட தான் அது முடிவெடுத்து செயல்படுத்தி வருது. இதில் இவர் விமானத்தை விற்றா விற்றுக்க விற்றுக்க அடிப்போம், அதை பற்றிலாம் ஒன்றும் கவலை இல்லை. புரியுதுங்களா? இப்போது ஒரு விமானத்தை நல்லா இயக்கி அதன் மூலமாக குண்டு போட்டு தாக்குதல் நடத்தக்கூடிய கேப்பபிலிட்டி உள்ளது தான் இந்தியாவுடைய ஏர்ஃபோர்ஸ். இந்தியாவினுடைய கப்பற்படையில் இருக்கக்கூடிய பலம் வாய்ந்த கப்பல்கள் எல்லாம் இந்தியாவால் தயாரிக்கப்பட்டவை.
புரியுதுங்களா? ஸோ அதனால நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்துட்டு மேனுஃபேக்சரிங்கில் வந்துட்டு ஆயுத மேனுஃபேக்சரில் வந்துட்டு இது மற்ற நாட்டுக்கு கொஞ்சமும் குறவில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இங்கே இருக்குது. இப்போ தேஜஸ் விமானத்தெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம இயக்கலாம், நிச்சயமாக இயக்கலாம். அது பேசப்படவே இல்லை, அது பெருசாக, அவ்வளோதான். அதனுடைய மெயின் என்ஜினை மட்டும் காவேரி என்ஜினை வச்சு நம்மளால் பயன்படுத்த முடியல பெருசாக. அதனால வந்துட்டு ஜெனரல் மோட்டார்ஸ் கிட்ட தான் நம்ம வாங்கி அதை பயன்படுத்துகிறோம். பட் சூனர் தன் லேட்டர் நம்ம அதுலேயே வந்துட்டு வந்துடுவோம், தன்னிறைவு வந்துடுவோம். மற்றபடி மிசைல் டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும், மிசைல் அட்டாக்கை பொறுத்த வரைக்கும், மிசைல் ஸ்ட்ரென்த்தை பொறுத்த வரைக்கும் இந்தியா நல்லாவே இருக்குது. அதனால் எந்த வல்லரசு வந்துட்டு இந்தியாவுக்கு உதவுனா தான் இவங்க பண்ணுவாங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ பிரம்மோஸ் நம்ம டெவலப் பண்ணோம். இன்றைக்கி நம்ம பல நாடுகளுக்கு விற்கிறோம். அது 300 கிலோமீட்டர் தான், ஷார்ட் டேர்ம் மிசைல் தான் அது, குறுகிய தூர தாக்குதல் நடத்தக்கூடிய ஏவுகணை தான். ஆனால் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நீண்ட தூர ஏவுகணை இங்கேருந்து நம்ம ஷாங்காயை குறி வைப்போம், ஜில்லாங் 1 ஜில்லாங் 2 அங்கேருந்து நாங்கள் அடிப்போம் அப்படின்ட்டு சீனா சொன்னாலும் கூட இதே வச்சு நம்ம நியூக்ளியர் மிசைலை பயன்படுத்த முடியும் இந்தியாவால். புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி நிலையில் இருக்குது. 700 கிலோமீட்டர் அதெல்லாம் என்றைக்கும் சோதனை பண்ணி ரெடி பண்ணி வச்சிட்டோம். அதான் அக்னி 1, அது 700 கிலோமீட்டர் நம்மளால் பண்ண முடியும். பாகிஸ்தானுக்கு நம்மளுக்கு வந்துட்டு பிருத்திவி ஏவுகணையே போதும். அதுக்கப்புறம் நாக் மிசைல்னு ஒன்று வச்சுருக்கிறோம். அது இருக்கக்கூடிய டேங்க்லாம் வந்துட்டு உள்ளே பூந்துச்சு அப்படின்னோம்னா நாக் மிசைலை வச்சு அடிச்சிடலாம். அந்த மாதிரி ஒன்று. அப்புறம் இங்கேருந்து ஆகாய இலக்குகளை தாக்குறது வந்துட்டு ஆகாஷ் மிசைலு. அப்புறம் விண்ணிலிருந்து விண்ணிலக்குகளை தாக்கக்கூடிய அஸ்திரா மிசைல்ஸு எல்லாம் இருக்குது. ஆனால் இன்றைக்கி நம்ம பயன்படுத்துறதெல்லாம் வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணது. ஹேமரு அதெல்லாம் வந்துட்டு வெளிநாட்டிலேருந்து வாங்கினது தான், அதுதான் பண்ணியிருக்கிறாங்க. பட் நம்மளுடைய எதுவும் கேப்பபிள் தான்.
இல்ல, உலக நாடுகளின் ஆதரவு இந்தியாவுக்கு வலிமையா இருக்கா?
தமாஷானது மார்ஷல். அதெல்லாம் அவங்களாம் எப்படி வேணாலும் பேசுவாங்க. அப்படியே நம்ம போன போது நம்மளுக்கு அமெரிக்க இந்தியாவினுடைய அந்த பாதுகாப்பு, இந்தியாவுடைய இறையாண்மைக்கெல்லாம் நாங்கள் வந்துட்டு ஆதரவாக இருப்போம்னுவாங்க. அதே பாகிஸ்தானுடைய பிரதமர் அங்கே போனார்னா அவருக்கும் உங்களுடைய பாதுகாப்பு, உங்களுடைய இன்டெகிரிட்டி, ஒற்றுமைக்கெல்லாம் நாங்கள் வந்துட்டு ஆதரவாக இருப்போம்னு அவங்களுக்கும் சொல்லி வைப்பாங்க. அதெல்லாம் ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்குது. ஒரு 10 வாக்கியங்கள் இருக்குது, அதை அப்படி தூக்கி போடுவாங்க, அவ்வளோதான்.
இல்ல, பயங்கரவாதத்துக்கு நாங்க எதிராக இருக்கோம்
எல்லாம் சுத்துவானுங்க. அவங்களுக்கு எதிராக அந்த பயங்கரவாத தாக்குதல் ரெட்டை கோபுரத்தின் மேல செப்டம்பர்ல நடந்துச்சு. அதுக்கு எப்படியாப்பட்ட தாக்குதலை நடத்துனாங்க பார்க்கணும் நீங்க. கிட்டத்தட்ட அல்கைடாவுடைய பேசஸ் அனைத்தையும் அடிச்சு ஓடுங்க, டீப் பெனட்ரேட்டிங் பாம்ஸ்னு போட்டு ஒரு ஒரு குகையை அடிச்சு நொறுக்கி நாசம் பண்ணிட்டு கடைசியில் அங்கே வாடவே முடியாது ஆப்கானிஸ்தான்லேருந்து விட்டு பாகிஸ்தான் வந்துட்டு ஒரு தஞ்சம் புகுந்தாரு. அதான் அந்த அபோட்டாபாட்ன்ற ஒரு இடத்துல. அதையே கண்டுபிடிச்சு அழகா ஒரு கொரியர் மூலமா கண்டுபிடிச்சு ஒரு நைட் ஒரு ஆப்ரேஷன் பண்ணி தூக்கிட்டாங்க அவரை. அதோட முடிஞ்சு போச்சு. அன்னைக்கு அல்கைடா இருக்குதா? அந்த மாதிரி நம்ம ஏதாவது பண்ணியிருக்கிறோமா? லஷ்கர் இ தைபாவை இவனை தான் பேன் பண்ணியிருக்கிறான், அமெரிக்காவை தான் பேன் பண்ணியிருக்கான் லஷ்கர் தைபாவை. ஜெய்ஷ் முகமது தடை பண்ணியிருக்கிறான். ஆனால் ஜெய்ஷ் முகமது எப்படி இருக்கிறான்? ஜவாத் உத் தாவா அப்படின்ற பேர்ல அவன் இயங்கிட்டு இருக்கிறான். அதில் தான் அந்த மௌலானா மசூத் ஆசார் வந்துட்டு இயங்கிட்டு இருக்கிறாரு, அந்த ஆள் இயங்கிட்டு இருக்கிறான். அவங்க அந்த சிறையில் வந்துட்டு ஒரு விமானத்தை கடத்திட்டு போனோடனே அதுக்கு வந்துட்டு பணைய கைதியை பிடிச்சி அவனை விடுவிச்சுட்டு போனாங்க. இப்போ இந்த மாதிரி இதெல்லாம் வந்துட்டு டார்கெட்டட் அட்டாக்லாம் பண்ணிக்கிட்டு சாவடிக்கலாமே. எல்லாம் இந்தியாவை கட்டுப்படுத்தி வைக்கிறது மட்டும் அமெரிக்கா தான். அப்படியே கழுத்தை பிடிச்சிருவாங்க, வேணாம் வேணாம், அமெரிக்கா இது பாகிஸ்தான் ஒத்துழைக்க வேண்டும் இப்படிலாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு 10 வார்த்தைகள் இருக்கும், அவ்வளோதான்.
பயங்கரவாதிகளுக்கு பாகிஸ்தான் ஆதரவு அளிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா
இல்லாட்டி இயங்கவே முடியாது அவங்களால. எப்படி இயங்க முடியும் அவங்களால? ரெண்டு காரணம், ஒன்று இந்தியா, இன்னொன்று பாகிஸ்தான். இந்தியா என்ன பண்ணுது? அந்த ஒரு காஷ்மீர் பிரச்சனையை வந்துட்டு 88க்கு பிறகு ஆயுத பலத்தின் மூலம் அவங்கள அடக்க நினைச்சோம். அதை எதிர்க்க நினைச்சவன் என்ன பண்ணான்? இந்தியாவிற்கு எதிரான ஒரு நாட்டோட அவன் போயிட்டான். அங்கே இருக்கிற ஒரு இளைஞர்கள் அங்கே போனான். அவன் என்ன பண்ணான்? அந்த இளைஞர்களை ஆயுத பாணியாக்கி பயிற்சி கொடுத்து இந்தியாவுக்கு எதிராக அவன் திருப்பி விட்டான். இவ்வளவுதான். இது ரெண்டுமே தெரியும். இதுல என்ன சீக்ரெட் இருக்குது சொல்லுங்க பார்ப்போம். அவன் பயங்கரவாதத்தை அவன் ஆயுதம் கொடுக்குறான், அவன் பயிற்சி கொடுக்குறான். ஆட்கள் யாரு? எங்க இருந்து வந்தவங்க? இங்கேருந்து போனவங்க தானே. இங்கேருந்து ஏன் போறாங்க? அதான் modi அமித்ஷாவும் பதில் தேடணும். அதனால தான் சொல்ல வரோம் பொலிட்டிக்கல் சொல்யூஷன். நீங்க தேர்தல் இராணுவத்தினரை கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, மேஜர் ஜெனரல் பொசிஷன் it is to be solved politically. நாங்க இருப்போம், நாங்க எப்பொழுதுமே தடுப்போம், நாங்க ஒரு பாதுகாப்பு கவசமா இந்தியாவுக்கு இருப்போம். அதனால எங்களை வச்சுக்கிட்டே அப்படி பண்ணிட முடியுமா நீ? So this is the problem.
தமிழ்நாட்டுல அந்த போரினுடைய இம்பாக்ட் எதுவும் இருக்குமா சார்?
போர் விரிவடையும் போது எதுவும் நிகழலாம். ஒரு மிசைல் சிஸ்டம் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னம்னா, இப்போ பாகிஸ்தான் வந்துட்டு அந்த இராணுவம் வந்துட்டு அந்த நாட்டு அரசுக்கு கட்டுப்பட்டது இல்லை. It is not a disciplined force. அவங்க தான் வந்துட்டு அந்த பொலிட்டிக்கல் லீடர்ஷிப்னுடைய போக்கை நிர்ணயிக்கிறாங்க. அப்படியாப்பட்ட ஒரு சூழலில் வந்துட்டு அவங்க எதை வேணாலும் அடிச்சுட்டு நீ முட்டு கொடுன்னுவாங்க. அந்த மிசைல் எங்கே வந்து விழப்போகுதுன்னு யாருக்கு தெரியும்?
சென்னை வரைக்கும் கூட வரலாம்
சொல்றாங்க. பட் அவ்வளோ தூரத்துக்கு வந்துட்டு விட்டு வைக்க மாட்டாங்க. இந்திய ராணுவத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது.
ஆனா அவ்வளவு தூரம் தாக்கக்கூடிய ஆயுதங்கள்லாம் அவங்க கிட்ட இருக்கு.
வச்சிருக்கதான் ஷாஹின் மிசைல்ஸ். நம்ம டெஸ்ட் பண்ணும்போது அவனும் தான் பண்றான். 1000 கிலோமீட்டர், 2000 கிலோமீட்டர், 700 கிலோமீட்டர் எல்லாம் அவனும் தான் வச்சுட்டு இருக்கிறான். எல்லாம் வருதான். S-400 அப்போ வாங்கினது அதுக்காக தானே, அந்த ஒரு மிசைல் எல்லாம் தடுக்கிறதுக்கு தான். அதாவது நான் உன்னை அடிச்சிடலாம், அதுக்கப்புறம் அவனால தாங்க முடியாது. அதான் என்னை ஓங்கி குத்திரலாம், ஆனால் அதுக்கப்புறம் நான் விட்டுற 10 குத்துக்கு வந்துட்டு உனக்கு பதிலே இருக்காது. அப்படிதான் இந்தியா பேசியிருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்துட்டு நம்மளுடைய இந்த இதில் விட எனக்கு நல்லா தெரியும், ஒன்றுமே பண்ண முடியாது இந்தியாவை. பதிலடி அப்படின்றது இந்தியா அது பவர்ஃபுல்லாக தான் இருக்கும். அது யாராக இருந்தாலும் சரி, சீனாவாக இருந்தாலும் சரி, வேற யாராக இருந்தாலும் சரி.
டெட்டரண்ட் அப்படின்னு பேசுனீங்க அப்படின்னம்னா அந்த டாக்குமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய பவர் இருக்குது. ஆமாம், அச்சுறுத்தலா அதை நாங்கள் தடுப்போம், திருப்பி அடிப்போம் அப்படின்றது இந்தியானுடைய இது வந்துட்டு இந்த அரசுகளோட சம்மந்தப்பட்டது கிடையாது. நம்முடைய ஆராய்ச்சி மேம்பாடு ப்ளஸ் நம்முடைய ஃபோர்ஸஸ் இவங்க வகுத்திருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி தான்.
மற்ற நாடுகளும் ஆயுதம் கொடுத்து உதவ வேண்டிய நிலைமையில
இல்லை, அது வந்துட்டு ஒரு ட்ரேடுங்க. அது அந்த ட்ரேடை வந்துட்டு பண்றதுன்னா பண்ணலாம். ஏன் இந்தியா வந்துட்டு ஒரு பக்கம் பார்த்துட்டு அணு உலைகள் 1000 மெகாவாட் அணு உலைகள்ல வெளிநாடுகிட்ட இருந்து வாங்குது. இன்னொரு பக்கம் நம்மளே அணு உலைகள் 700 மெகாவாட் அணு உலைகள்ல நம்மளே உருவாக்குறோம். நம்மளுடைய Bharat heavy electronics electricals limited அவங்க பண்றாங்களே, அப்படியேப்பட்ட ஒரு அணு உலை தானே எடுத்து நம்ம கல்பாக்கத்தில் இறக்கிருக்கிறோம். இறக்கி நம்மள நாங்களாம் போனோம் எதுக்கெல்லாம். சரி, நம்மளுடைய டெக்னாலஜிக்கல் கேப்பபிலிட்டி இங்க இருக்கக்கூடிய அரசுகள் முடக்குது, இதான் உண்மை. உலகம் ஃபுல்லா டெக்னாலஜிக்கல் எபிலிட்டியை வந்துட்டு வளர்த்துக்கிறான், அதுக்கு செலவு பண்றான், மேம்படுத்திக்கிட்டு போறான். இங்கே மட்டும் வேணாம் வேணாம் வேணாம். அது என்னைக்கு இந்த மன்மோகன் சிங் வந்தாரோ இந்த நாடு திறந்து விடப்பட்டதோ அன்னையிலேருந்து நம்ம முடக்கப்படுறோம், அவ்வளவுதான். இதான் உண்மை. மறுக்கெல்லாம் முடியாது யாராலையும்.
அணு ஆயுத அச்சுறுத்தல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
அணு ஆயுத அச்சுறுத்தல நம்மள அணு ஆயுதத்துல வந்துட்டு ரெண்டு இதுலையும் இருக்குது நம்மகிட்ட, ஃபிஷன் ஃபியூஷன் ரெண்டு டிவைஸுமே இருக்குது, அதெல்லாம் அடிக்கலாம்.
அடிச்சா அது அவனும் அடிப்பான், அது பெரிய இது
இல்ல, தடுத்து அடிக்க முடியும் நம்மளால. அதாவது இப்போ இருக்கிறது என்ன அப்படின்னம்னா முன்னறிதல் தான் இங்க ஒரு பெரிய விஷயம். இப்போ இந்திரா காந்தி ராடார்னு ஒன்று இருக்குது. அந்த ராடார்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதோட மிசைல் டிஃபென்ஸும் சேர்த்து தான் இருக்கும். அதில் வந்துட்டு அந்த அதில் ட்ராக் ஆனவுடனே இது ஆன் ஆகிட்டு போயிடும். புரியுதுங்களா? அது கடல்லேருந்து வந்தாலும் சரி, எங்கேருந்து வந்தாலும் சரி, அதெல்லாம் பண்ண முடியாது. அதெல்லாம் நம்ம நிறைய டெவலப் பண்ணி வச்சிருக்கிறோம்.
ஓகே.
நம்முடைய டிஃபென்ஸ் ஸ்பெண்டிங் பை ஃபார் நல்லா இந்தியா உதவி இருக்குது. மற்ற ஸ்பெண்டிங் தான் வந்துட்டு சாப்பிட்ருக்காங்க நிறைய. டிஃபென்ஸ் ஸ்பெண்டிங்கை பொறுத்த வரைக்கும் பை ஃபார் பெருமளவிற்கு நல்லா தான் இருக்குது.
இது வரைக்கும் modi அரசனுடைய நடவடிக்கைகளை எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் நம்பிலாம் ஒன்றும் கிடையாது. இந்த நாட்டுடைய டிஃபென்ஸ் பீத்திக்கலாம் இவங்க வேணா செஞ்சதெல்லாம் இவங்க தான். இவங்க சரியா இருந்திருந்தாங்கன்னா அந்த இதில் பாதுகாப்புல அவங்க காப்பாற்றிருக்கணும்ல. இவங்களுடைய உள்துறை அமைச்சகத்துக்கு உட்பட்டது தானே கவர்னர், JNK governor. அவன் 2000 பேர் வரக்கூடிய ஒரு சுற்றுலா தலத்துக்கு அங்கே ஒரு போலீஸ்காரன் கூட துப்பாக்கி கூட இருக்க மாட்டானா? மெரினாக்கு போங்க, எத்தனை போலீஸ்காரன் இருக்கிறான்னு பாருங்க. அந்நிய அச்சுறுத்தலும் இல்லை, ஆட்டுக்குட்டி அச்சுறுத்தலும் இல்லை, போய் பாருங்க. இங்கே என்ன இருக்குதுன்னு பாருங்க, ஒண்ணுமே இல்லை. அதான் அங்கே போன வந்தவங்களெல்லாம் போட்டு இவனுக்கு முகத்திரையை போட்டு கிழிச்சு விட்டாருங்க. அந்த அழுத்தம் தான் இந்த அளவுக்கு இவங்க போயிட்டு பண்றது.
இந்த சூழல்ல மத்திய அரசை விமர்சிப்பது
இந்த கதையெல்லாம் வேண்டாங்க. இது இந்த தேசப்பற்று அதெல்லாம் வந்துட்டு கடைஞ்செடுத்த சங்கித்தனம் அப்படின்றதெல்லாம் என்னை போன்றவரெல்லாம் எடுத்து சொல்லிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் கிடையாது. இதை விமர்சிக்க கூடாது அப்படின்னா நீ பண்ண தப்புன்னது யாரோட செத்தான்? அங்க 2 பேர் இருக்கிறாங்க, ஒரு சிஆர்பிஎஃப்ஓ ஒரு பிஎஸ்எஃப்ஓ இல்லை வேற உள்ளூர் போலீஸோ இருக்கிறான் துப்பாக்கியோட. நடந்திருக்குமா அது? 26 பேருக்கு மாதிரி அனாமதேயமாக கொல்லப்பட்டிருப்பாங்களா? அதுக்கு பதில் சொல்ல முடியாம தானே இவர் வந்துட்டு அனைத்து கட்சி கூட்டம் போடும்போது இவரே வந்து உட்கார மாட்டேங்கிறாரு, இல்லை பத்திரிகையாளர்களை சந்திக்க மாட்டேங்கிறாரு. எந்த கேள்வியும் வேணாம்னு சொல்லிட்டு ஏன் எழுந்து போறீங்க?
அப்படின்னா கேள்வி கேட்டுற போறான் அந்த நாட்டு பத்திரிகையாளர். ஒன்றும் இல்லையே. இதுக்கெல்லாம் மூல காரணம் அங்கே தானே இருக்கு. நீயே பகல் காம காட்டுற, அப்போ அங்கே நடந்ததை பற்றி கேள்வி கேட்டால் நாட்டுக்கு எதிரானது அப்படின்னு வேஷம் போடுவீங்களா? அதெல்லாம் கிடையாது.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி சார்.